அன்னையில இருந்து என்ன உதைக்கிறதுக்கு பத்தாயிரம் பேர் காத்து இவனுக்கு பிறந்தவனே அவனுக்கு பிறந்தவனே எனக்கு பிறந்தவன உனக்கு அப்பா இருக்கான ஆத்தா இருக்கான என்ன கேள்வியும் கேட்டாச்சு தினசரி தஞ்சாவூர் கோபுரத்தை எப்படி கட்டலாங்கிறது இன்னைக்கு ஒரு தெரியல ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி அறிவியல் துறையில பெருசா வந்தா உனக்கு நாங்க எங்களை அடைக்கி ஆளை பாக்கிறதுக்கு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா உங்களை மாட்டோம் நீ சாட்டலைட் டிவியை முடக்கலாம் எங்க டிஜிட்டல் டிவியை நிறுத்த முடியாது ஒரு முக்தாரியை ஒரு காந்தராஜை நிறுத்தி விட முடியாது ஒரு தமிழன் பாண்டியை நிறுத்தி விட முடியாது அமித்ஷா விட்டுடுச்சாது பெரிய சர்வாதிகாரி அவர் நினைச்சாக்கா உத்தரவு போட்டாக்கா அமலாக்கத்துறை வந்து வீட்டில் ரெய்டு பண்ணு கொரோனா வைரஸ் விட்டுச்சா படுத்து கிடந்த எங்க போய் படுத்துக்கிட்ட ஏஎம்எஸ் ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்ல ஏன் நீ பதஞ்சலிக்கு கொடுத்தியா நானூறு கோடி ரூபாய் அங்கே போய் படுக்க தானே ஏன் இங்க போன வெள்ளக்காரன் கிறிஸ்தவ மக்கள் கட்ட படிப்பை சொல்லி கொடுக்குற ஆஸ்பத்திரிக்கு போனேன் அந்த அந்த நீதிபதியா இருந்தவங்க வந்து ஒரு இளம் பெண் அவங்க என்ன உள்ள கூப்பிட்டு கேட்டாங்க இப்படி பேச்சு இருக்கீங்களா நான் ஒரு ஒரே வார்த்தை கேட்டேன் செஞ்சா தப்பு இல்ல பேசினா தப்பாடு அவ்வளவுதான் இப்படியே கையெழுத்து கும்பிட்டு சார் தயவு செய்து போயிடுங்க சார் என்னை இங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி என்னைக்கு இவரோட பேட்டிக்கு போனோம் அன்னையில இருந்து என்னை உதைக்கிறதுக்கு பத்தாயிரம் பேர் காத்துக்கிட்டு இவனுக்கு பிறந்தவனே அவனுக்கு பிறந்தவனே யாருக்கு பிறந்தவனே உனக்கு அப்பா இருக்கானா ஆத்தா இருக்கானா என்ன கேள்வியும் கேட்டாச்சு தினசரி இவரு கூட ஒரு பேட்டி ஒன்னு பே பேசின முப்பது லட்சம் பேர் பார்த்தாங்க அதுக்கப்புறம் என்ன கோர்ட்ல கூப்பிட்டாரு தொலைச்ச கட்டி விடுவான்ட்டாங்க ஒரு வார பத்திரிக்கையில் இப்போதான் தான் காந்த ராஜா இனிமே இந்த யூடியூப்கார ஒழுங்காயிடுவான் அப்படின்லாம் அந்த அளவுக்கு எனக்கு பெருமையை சேர்த்து கொடுத்தவர் எம்ஜிஆர் சிவாஜி மாதிரியும் எடுத்தாங்க நம்பியார் வீரப்பா மாதிரியும் எடுத்தாங்க என்னவோ ஒரு வகையில் எங்களுக்கு ஏதோ ஒரு புகழ் பெயர் கிடைச்சிக்கிட்டு இருக்கு இங்க பேசுறவங்களை என்ன சொன்னாங்கன்னா டிஜிட்டல் மீடியாவில இருந்து நீங்க சேட்டலைட் மீடியாவுக்கு போகணும்னாங்க தேவையில்லை சேட்டலைட் மீடியா பற்றி டிஜிட்டல் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏன் தெரியுமா சேட்டிலை வந்து அரசாங்கம் நினைச்சா நிறுத்திட முடியும் சேட்டலைட்ல வந்து கனெக்ஷனை கட் பண்ணிட்டாங்கன்னா சேட்டிலைட் மீடியா இயங்க முடியாது தேவையில்லை உங்க செல்போனை வந்து உங்க வீட்டுல வந்து உங்க கையில இருந்து பிடுங்க முடியாது ஒவ்வொரு செல்போன்லயும் நீங்க நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் நான் டிவியில் பேசின போது என்னை உள்ளூர்ல தான் கொஞ்சம் பேத்துக்கு தெரிஞ்சது டிஜிட்டல் மீடியாவில் அமெரிக்காவில இருந்து ஆஸ்திரேலியாவில இருந்து நியூசிலாண்ட்ல இருந்து எவ்வளோ கால்ஸ் அடையாளம் தெரியாத ஒரு சாதாரண ஒரு பிறவியான எனக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு இடம் கிடைச்சிருக்குதுன்னா அதுக்கு டிஜிட்டல் மீடியா ஒரு காரணம் அந்த டிஜிட்டல் மீடியா விட்டுறாதீங்க அதோட தான் இருக்கணும் இந்த நேரத்தில் எல்லாருமே இருக்கும்போது எழுச்சி தமிழர் அவர்கள இருக்கிறார்கள் எனக்கு அவருக்கு மத்தியில் என்ன ஒரு உறவுன்னா தேர்தல் ஆணையத்தை பத்தி கேள்வி கேட்ட ஆட்கள்ல நானும் ஒருத்தன் அவரோட இந்த கூட்டத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இந்த டிஜிட்டல் மீடியா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இன்னைக்கு எழுச்சி தமிழர் எடுத்த அந்த போராட்டத்தை ராகுல் காந்தி பேசிக் கொண்டிருக்கிறார் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கவில்லை என்கிறார் அத்தனை கட்சிக்காரர்களும் சொல்லுகிறார் இப்போ நடக்கிறது என்ன பீகாரில் பாஜகவுக்கு போடாத இவங்களை எல்லாத்தையுமே வந்து ஓட்டல் ரிஸ்ட்ல பே பேர் எடுக்கிறாங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குது இதை தட்டி கேட்க வேண்டிய எதிர்த்து நிற்க வேண்டிய பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்குது முக்கார் அவர்களும் சொல்லுகிறேன் எனக்கும் சொல்லிக் கொள்கிறேன் இங்கே இருக்கின்ற தமிழா பாண்டியன் தமிழன் பாண்டியன் அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன் மற்ற நெறியாரர்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன் நம்முடைய கடமை மிக பெரியது விழிப்புணர்ச்சியை உண்டாக்க வேண்டிய நேரம் இது ஜனநாயகம் பெரிய ஆபத்தில் சிக்கிக் கொண்டு இருக்கிறது ஓட்டுரிமைக்கு ஓட்டுரிமையும் நீதியும் நமக்கு சரியாக கிடைக்கவில்லை என்றால் இங்கே ஒரு பெரிய பிரெஞ்சு புரட்சி நடக்க வேண்டும் ஒரு கில்லட்டின் வர வேண்டும் தலைகள் வெட்டி எரியப்பட வேண்டும் அதற்காக நாம் தயாராக வேண்டும் வடநாடு போராடாது வடநாடு போராடியதாக வரலாறே கிடையாது அலாவுதீன் கில்ஜி வந்தால் வாய முடி இருந்தாங்க இப்ராஹிம் லோடி வந்தால் வாய முடி இருந்தாங்க கஜினி வந்து பதிமூணு தடவை படையெடுத்துட்டு வந்து போர் அடிச்சு போய் என்னடா எதிர்த்து போராடவே மாட்டீங்களா நாசமா போறோன்னு கேட்டு போயிட்டான் போர் அடிச்சுதான் போனான் அதுக்கப்புறம் முகமது கோரி வந்தான் குஷானர்கள் வந்தாட்கள் ஹூனர்கள் வந்தார்கள் ஒரு படையெடுப்பு ஒரு எதிர்த்து நிக்கல முகலாயர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தாங்க என் தங்கச்சி அழகா இருக்கா கட்டிக்கிறியாரு அக்பர் கட்டி கட்டி கிட்டியாரு அதை ஜோதி பாயை கட்டி கொடுத்துட்டு அவன் மச்சான் தோடர் மால் வந்து மந்திரி ஆகிட்டான் அவ்வளோதான் முகலாய எதிர்ப்புங்கிறதே இல்லை அவருங்க சீப் வாயை வாய முடிக்கிட்டு தான் இருந்தாங்க அவருங்க பற்றி ஆயிரம் கதை பேசுகிறாங்க அவருங்க சீப்புடைய வாழ்க்கை தெரியுமா உங்களுக்கு ராஜாவாக இருந்த அந்த சொந்த அரசாங்க படத்தை கையில் தொடுல இருந்தாள் குரான் புத்தகத்தை எழுதினார் குல்லாக்கள் செய்து வித்தார் அதில் வர்ற வருமானத்தில் வாழ்ந்தவன் அவருங்க சீப் அந்த யோகியனை வந்து அயோக்கியன்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் வரலாற்று நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகி இருக்கிறோம் இன்னைக்கு ராஜேந்திர சோழனுக்கு மோடி வந்து ஐயா கூட அங்கே தான் போயிட்டு வந்தா நினைக்கிறேன் கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா கங்கை ஆண்ட வடவர்களுடைய முதுகலை கங்கை தண்ணியை எடுத்து கொடுத்த முதுகலை வச்சு மாயவரத்துக்கு வந்தா அப்படியா எந்த ஒரு சலுகை ஜெயகொண்டில் கொண்டு அந்த ஏரியில் ரொப்பரர் அந்த இடத்துக்கு மோடி வர்றார் அவருக்கு ஞாபகப்படுத்த ஜாக்கிரதையா அங்க யாழ் யார் தெரியுமா எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா ஜாக்கிரத கல்லணை ஐயா நானு தஞ்சாவூர் கோபுரத்தை எப்படி கட்டலாங்கிறது இன்னைக்கு ஒரு ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம் அந்த மாதிரி அறிவியல் தொழில பெருசா வந்த எங்களை அடைக்கி ஆளை பாக்குறதுக்கு நீ உங்களை உடமாட்டோம் நீ சேட்டலைட் டிவியை முடக்கலாம் டிஜிட்டல் ஒரு முக்தாரிய ஒரு காந்தராஜை நிறுத்தி விட முடியாது ஒரு தமிழன் பாட்டியை நிறுத்தி விட முடியாது பேர் எழுச்சி மிக்க உதாரணம் வந்திருக்கீங்க சமூக நீதிங்கிறது வந்து பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும் அவ்வளவுதான் பிறந்த எல்லாருமே செத்து தான் ஆகணும் உங்கள்ட்ட ஆட்சி இருக்குதுங்கிற வச்சுக்கிட்டு இருக்கிற உங்கள்கிட்ட அமலாக்கத்துறை இருக்குது நீதிபதிகள் இருக்கிறார்கள் வாக்கு எந்திரம் இருக்குது ஒரு கொரோனா வந்தபோது என்ன ஆன நீ அமித்ஷா விட்டுடுச்சாரு பெரிய சர்வாதிகாரி அவர் நினைச்சாக்கா அவர் உத்தரவு போட்டாக்கா அமலாக்கத்துறை வந்து வீட்டில் ரெய்டு பண்ணு கொரோனா வைரஸ் விட்டுச்சா படுத்து கிடந்த எங்க போய் படுத்துக்கிட்ட ஏஎம்எஸ் ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்ல ஏன் நீ பதஞ்சலிக்கு கொடுத்தியாப்பா நானூறு கோடி ரூபாய் அதுக்கு போய் படுக்க வேண்டியதுதானே ஏன் இங்கே போன வெள்ளக்காரன் கிறிஸ்தவ மக்கள் கட்டில் படிப்பை சொல்லி கொடுக்குற ஆஸ்பத்திரிக்கு போனேன் அதுக்குன்னு போய்டும் உயிரை காப்பாற்றுறதுக்கு கிறிஸ்தவ மருத்துவம் வேணும் ஆனால் காசு யாருக்கிட்ட கொடுக்குறேன்னா இந்துத்துவம் அவங்ககிட்ட போய் லேகியம் சாப்பிட வேண்டியது தானே இதையெல்லாம் கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இங்கே கூடியிருப்பவர்களை நான் சாதாரணமாக பார்க்கவில்லை ஒரு எழுச்சியான உணர்வு உணவுடன் வந்து இருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன் முக்தார் அவர்களுடைய பாணியை மாற்றி கொண்டதுனால அவர் பெருசாக வந்தார் அபீர் சார் சொன்னார் அவர் அந்த பாணியில் தான் என்ன இது விட்டார் தெரியுங்களா இஷ்டத்துக்கு ஒன்று அவருக்கு விபச்சாரிகள் காந்தராஜ் கையில் அப்படின்னு போட்டார் அடுத்த நாளை ஒரு கூட்டம் வந்துருது காந்தராஜ் கோர்ட்டுக்கு போய் நின்றான் நீதிபதியாக இருந்தவங்க வந்து ஒரு இளம் பெண் அவங்க என்ன உள்ள கூப்பிட்டு கேட்டாங்க இப்படி பேச்சு இருக்கீங்களே நாங்க நான் ஒரு ஒரே வார்த்தை கேட்டேன் செஞ்சா தப்பு இல்ல பேசினா தப்பாடு அவ்வளவுதான் இப்படியே கையெடுத்து கும்பிட்டு சார் தயவு செய்து போயிடுங்க சார் பெரிய விஷயம் ஒண்ணு இல்லைங்க இதுக்கு மேல போறதா இருந்தா நானும் முக்தாரும் சில படங்களை வச்சிருந்தோம் படத்தை கோர்ட்டையே போடுறதுன்னு ரெடி பண்ணிக்கிட்டோம் இதை சொல்லு இதை போடுறேன் அதுக்கப்புறம் நீ என்ன அவரை பாருன்னு வாய மூடிக்கிட்டாங்க நாங்க வந்து விஷயம் தெரியாம விதண்டாவாத பேசல விஷயத்தோட தான் பேசுறோம் ஆதாரங்களோட பேசறோம் கற்ப பத்தி ஆயிரம் கதை பத்தி ஆயிரம் கதைகள் கற்ப பத்தி ஆயிரம் கதைகள் திரௌபதி கதையை எங்க போய் சொல்லுவ ஐவருக்கும் தேவி அழியாத என்னையா அது ஒருத்தனை விட்டு இன்னொருத்தனை பக்கத்து வீட்டுக்கார பார்த்தாலே வள்ளுவர் என்ன சொன்னார் உள்ளத்தால் உள்ளனும் தீடேங்கிறார் நினைக்கிறதே தப்புடா நீ அஞ்சு பேர்த்தோட இருந்துகிட்டு ஆறாவதா இருந்த கர்ணனி ஆசைப்பட்டங்கிறது கதை இவ பத்தி தெய்வம் இப்படி இந்த கதையெல்லாம் வந்து பள்ளி கொடுத்த சொல்லி கொடுப்பீங்களா இந்த ராம இருந்தா பாவத்திலையும் பாவம் பரிதாபத்துக்குரிய ராம பொண்டாட்டி ராசியா அவனுக்கு இல்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் வந்த உடனே அவங்க சித்தி துரத்தி விட்டா காட்டுக்கு சீதா பார்த்தா எவனோட இருந்தா வேலைக்கு ஆகாத சொல்லி ராவணன் கூப்பிட்ட ஒன்னும் பிளேட்ல ஏறி அவ போயிட்டான் இந்த லக்ஷ்மண் அவங்க ரெண்டு பேரும் காட்டில் ஜாலியா இருந்தவர்கள் கூடாதுங்கிறதா கூடவே எங்க போனாலும் போயிடுவான் தனியாவே இருக்க கூட மாட்டான் அவங்கள எதுக்காக லட்சுமண் காட்டுக்கு போனா அவனுக்கு ஒரு பொண்டாட்டி ஊர் மேல ரெண்டு இருக்கா இல்ல அவளை விட்டுட்டு இவையே எங்க அந்த பக்கம் போறான் சீதா தப்பா போயிடுவான்னு சொல்லி இவையே கோடு போடுறான் அவன் புருஷனுக்கு மேல இந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு நாங்க எல்லாம் இருக்கிறோம் இதையெல்லாம் சொல்லி விழிப்புணர்ச்ச கொண்டு வந்து சமூக நீதியை கொண்டு வருவோம் நாலு வருணாசர தர்மத்தை இங்க வந்து கொண்டு வர முடியாது இது மண் ஆனா இதெல்லாம் இந்த மாதிரி ஜம்பமா சொல்லிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை இவ்வளவு நேரம் பேசிட்டு நான் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவார் யார் தெரியுமா ஆடு என் ஜாதிக்காரன் என்னைக்கு நம்ம வந்து ஜாதியை விடுறோமோ அன்னைக்குதான் நம்ம உருப்பிடுவோம் அதுவரையில நம்ம உருப்பிடவே முடியாது

ஒரு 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 பேத்தி வந்து ஒரு பட்டியலத்து பெண்ணை கட்டிக்கிட்டு பேரை பட்டியலத்து பெண்ணை கட்டிக்கிட்டு ஆஸ்திரேலியாவில் எதை எந்த எடுத்துக்கிறது எந்த இனத்தை எடுத்துக்கிறது இதில் எல்லாம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா பெண்களை எங்கள் வீட்டுக்குள் கொண்டு வந்து இருக்கிறோம் ஆம்பளை கட்டி வச்சிடலாங்க ஒரு பட்டியல சேர்ந்த ஆணை வந்து ஒரு மூணு பர்சன்ட்கார வீட்டில் கட்டிக்குவாங்க ஏன்னா அவன் சம்பாத்தியத்தை நம்ம வீட்டுக்கு வந்துடணும் ஆனால் அதே சமயத்தில் தான் பையனுக்கு வந்து ஒரு பிற்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்களை வந்து மருமகளை கொண்டு வர மாட்டாங்க ஆனால் அவன் வீட்டுக்குள்ளார வந்துடுவான் மாட்டாங்க ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவி சொன்னாங்க இந்த மாதிரி பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்கிறேன்னாங்க நான் கேட்டேன் அது பெருசு இல்லை உன் வீட்டுக்குள்ளார பட்டியலினத்தை கூப்பிட்டு சோறு போடணும் போடுவியா உள்ள உடுவிய அணியி அதுக்கு தான் அவர் போராடுறார் சில பேர் சொன்னாங்க அவர் வந்து ஜாதிக்காக தானே போறாரு ஜாதிக்கு போறாடல திரௌபதி முர்மு வந்து பட்டியலினத்தை சேர்ந்த பெண் ரெண்டு வகையில சனாதனத்துக்கு விரோதி பெண்ணுங்கிற முறையில் இழிபிறவி அதனால அவங்க ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் நாடாளுமன்ற கட்டட திறப்புக்கும் கூப்பிடல ராமர் கோயிலுக்கும் கூப்பிடல கேட்டா பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் தான் ஜனாதிபதி ஆக்கணும் ஆக்கிட்டு என்ன பண்ண ஜலபுரம் சோர வச்சு ஒரு வாரத்தில் விஷயத்தை வச்சு என்ன பிரயோஜனம் அதை எடுத்து தான் நிற்கிறார் ராம்நாத் கோவில் குடியரசுத் தலைவராக இருந்தார் ஒரு காசியில் இருக்கிற ஒரு உஞ்சவிருத்தி ஐயர் வந்து உள்ள வராதேன்னு சொல்றான் என்ன தைரியம் மற்ற மதங்களை இவ்வளவு பேசுறிய மசூதி இஸ்லாமை பத்தி பேசுறியா கிறிஸ்தவத்தை பத்தி பேசுறியா அப்படின்னு கேட்கிறாங்க வேளாங்கண்ணி கோயில்ல போய் நான் மாதா சேலையை தொட்டு கும்பிட்டு மெழுகு ஊத்தி ஏற்றிட்டு வருவேன் நாகூர் தர்காவில் போய் ஊது ஊத்தி வச்சுட்டு பாத்தியா ஊத்திட்டு வருவேன் இங்க இருக்கிற கோயிலுக்குள்ள போக முடியுமா போடா வெளியே நீ ஜாதி கட்ட இளையராஜா என்னென்னவோ வேச்சம் போட்டார் அவரு உள்ள இப்ப சமீபத்தில் கூட அவர் வெளிய துரத்துனார் இதுக்குதான் எதிர்த்து தான் அவர் போராடுறார் அதனாலதான் அவரோட நாங்கள் ஐடென்டிஃபை பண்றோம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திராவிட இயக்கத்தவர்கள் சாதி மறுப்பு கலப்பு திருமணம் பராசக்தி படத்தில் சொல்லுவார் கடைசி வசனம் திருமணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணல செலவெல்லாம் பார்க்கணும் அதுக்கு அந்த கதாநாயகி சொல்லுவாங்க அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை ரெண்டு மாலை ஒரு சொற்பொழி வாட பகுத்தறிவு திருமணம் முடிஞ்சு போச்சு சமூக நீதி இதையெல்லாம் நம்ம கொண்டு வரணும் டிஜிட்டல் மீடியா அதுக்கு நம்ம பயன்படணும் நம்ம போன்றவர்கள் நிறைய நிறைய பேர் இருக்குங்க இதை மனசில் வச்சுக்கோங்க வெறும் பொழுதுபோக்கு அம்சமாகவும் ஒரு கிண்டல் பண்ணுறதுக்காக கேலி பண்ணுறதுக்காக விமர்சனம் பண்ணுறதுக்காக ஒரு சேனல் நமக்கு தேவையில்லை விழிப்புணர்ச்சி உண்டாக்கப்பட வேண்டும் இந்த நாட்டிலே ஒரு பெரிய மாறுதல் உண்டாக வேண்டும் ஜனநாயக திரும்ப வர வேண்டும் அதற்காக நாம் தொடர்ந்து பாடுபடுவோம் அதற்கான உறுதியை இந்த கூட்டத்தில் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லுகிறேன் அதே சமயத்தில் ஓராண்டு கழித்த முக்தாருக்கு என்னுடைய மகத்தான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பாஷா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து உங்கள் பணி என்று கூறி விடபெறுகிறேன்